இந்த ஆட்சி முடியறதுக்குள்ளேயே அது முடிஞ்சிரும்னு எதிர்பார்த்தோம். எதனால சார் தாமதம்?
ஆட்சி இந்த ஆட்சி முடியும் என்று எப்படி நீங்களாக கணக்கிடுகிறீர்கள்?
இல்ல, அதாவது இந்த ஐந்து ஆண்டுகளுக்குள்ள
இது தொடரும் ஆட்சி. இது
இன்று செய்தியாளர் சந்திப்பில் ஆட்சி முடிய உள்ளதாக கூறிய செய்தியாளருக்கு அமைச்சர் சேகர்பாபு பதிலடி கொடுத்துள்ளார்.
முதலமைச்சர் அவர்கள் பொற்கரங்களால் திறந்து வைத்திருக்கின்றார். இந்த மாதம் பதிமூன்றாம் தேதிக்குள் மீண்டும் மூன்று திருமண மண்டபங்களை திறந்து வைக்க உள்ளார்கள். இந்த பேருந்து நிலையங்கள் இந்த மாதம் பத்தாம் தேதிக்குள் நிச்சயமாக மக்களுடைய பயன்பாட்டிற்கு அர்ப்பணிக்கப்படும். இந்த ஆய்விலே எங்களோடு பங்கேற்று சிறப்பித்திருக்கின்ற சட்டப்பேரவை உறுப்பினர் அன்பிற்கினிய ஆர் டி சேகர் அவர்களும், அதேபோல் எங்கள் துறையினுடைய உறுப்பினர் செயலாளர் அன்பிற்கினிய பிரகாஷ் அவர்களும், எங்களுடைய துறையினுடைய டிஆர்ஓ இந்து அவர்களும் மற்றும் மாநகர பேருந்து மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர்கள், கழக நிர்வாகிகள் அனைவரும் ஒருங்கிணைந்து இந்த மேம்பாட்டு பணிகளுக்கு ஒத்துழைப்பை கொடுப்பதற்கு இந்த துறையினுடைய அமைச்சர் என்ற வகையில் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அந்த ஜீவா ரயில் நிலையத்துக்கிட்ட ஒரு மேம்பாலம் கட்டிட்டு இருக்காங்க. ஜீவா ரயில் நிலையம் மேம்பாலம், கணேசபுரம் மேம்பாலம்.
கண கணேசபுரம்.
இந்த ஆட்சி முடியறதுக்குள்ளேயே அது முடிஞ்சிரும்னு எதிர்பார்த்தோம். எதனால சார் தாமதம்?
ஆட்சி இந்த ஆட்சி முடியும் என்று எப்படி நீங்களாக கணக்கிடுகிறீர்கள்?
இல்ல, அதாவது இந்த ஐந்து ஆண்டுகளுக்குள்ள.
இது தொடரும் ஆட்சி. இது நிச்சயமாக அந்த மேம்பால பணிகள் சமீபத்தில் நில எடுப்பின் காரணமாக பணிகள் தொய்வடைந்திருந்தது. அதேபோல் நம்மோடு எல்லா வகையிலும் ஒத்துப்போகின்ற ஒன்றிய அரசினுடைய ஒத்துழையாமை இயக்கத்தால் பணிகள் தாமதப்படுத்தப்பட்டிருக்கின்றன. அந்த பணிகள் தற்போது தொடங்கப்பட்டிருக்கின்றன. எவ்வளவு விரைவுபடுத்த முடியுமோ அவ்வளவு விரைவாக அந்த பணிகள் நடைபெறும். அந்த திறப்பு விழாவிற்குண்டான முயற்சியை முழு முயற்சியோடு.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.